முகத்தை மூடிட்டு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா வீட்டுல இருந்து வெளியே போனார்னு ஒரு செய்தி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உண்மையிலேயே என்ன நடந்தது? வேற கார்ல செக்யூரிட்டி எதுவும் இல்லாம முகத்தை மூடி ஏன் அப்படி வெளியில போனார்? உண்மையிலேயே என்ன நடந்தது சார் ஆக்சுவலா?
முகத்தை மூடிட்டெல்லாம் போல.
அது ஒரு கிளாரிட்டி கொடுங்க. தனியான ஒரு பென்ட்லே கார்ல எடப்பாடி பழனிசாமி தனி வாகனத்துல வெளில வரும்போது அந்த முகத்தை மறைச்சாரு.
முகத்தை துடைக்கிற நேரத்தில் ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு முகத்தை மூடி வெளியே போனான்னு சொல்லி அவனும் ஒரு ரிப்போர்ட்டர் போட்டான்னு சொல்லி டெல்லி ரிப்போர்ட்டர் கூப்பிட்டு தயவு செஞ்சு வேலையை விட்டு ஓடிடு, வேலைக்கே லாய்க்கலன்னு சொல்லி
கவுண்டர் நெரேட்டிவ் வைக்க மிஸ் பண்ணுது அதிமுக இந்த இதை அடிக்கிற மாதிரி.
திமுக இருக்கிறவன் பீ சாப்பிட்டாங்க நான் சாப்பிட முடியும். எங்களுக்குன்னு ஒரு தரம் இல்லையா?
எண்ட் ஆஃப் the day அஃபெக்ட் நீங்க தானே அஃபெக்ட் ஆகுறீங்க, அதிமுக தானே அஃபெக்ட் ஆகுது.
இல்லை இல்லை, இதுக்கு எல்லாத்துக்கும் நாகரிகத்தோட வரையறை அப்படிங்கிறது நம்ம நடந்துக்கிற விதத்துல தான் இருக்குது, அவ்வளோதான். அது திமுக சத்தியமாக எதிர்பார்க்க முடியாது, எனக்கு நல்லாவே தெரியும். தன்மானத்தை விட்டுட்டு என்ன வேணால் பண்ணலாம், காசுன்னா என்ன வேணால் பண்ணலாங்கிறவன் தான் பண்ணுற வேலை இதெல்லாம்.
போர்னு வந்துட்டா வெற்றி தானே சார் முக்கியம். போர்னு வந்துட்டா வெற்றி தானே சார் முக்கியம்.
எவன் முதுகெலும்பு இல்லையோ, எவன் கையாளாதவனா இருக்கானோ அவன் பண்ணுற வேலை இதெல்லாம். ஒரு தனிநபர் விமர்சனம், முதுகுக்கு முன்னாடி பேசுறது எல்லாம் வந்து கோழையோட வேலை. வீரன்னா தமிழர் பண்பாடு, தமிழர் முறைப்படி நேருக்கு நேர் சந்திக்கணும், அதான் வீரனுக்கு அழகு.
உண்மையை முகத்தை மறைக்கல, அவர் முகத்தை தொடச்சு தான் போனாரு.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
முகத்தை மூடிட்டு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா வீட்டுல இருந்து வெளியே போனார்னு ஒரு செய்தி. கடுமையான எதிர்வினை, ஐடி விங்ல இருந்து எல்லா பக்கமும் இருந்து எதிர்வினை. உண்மையிலேயே என்ன நடந்தது? ஏன் அவ்வளோ வேற கார்ல செக்யூரிட்டி எதுவும் இல்லாம முகத்தை மூடி ஏன் அப்படி வெளியில போனார்? உண்மையிலேயே என்ன நடந்தது சார் ஆக்சுவலா?
முகத்தை மூடிட்டெல்லாம் போல, முகத்தை மூடிட்டெல்லாம் போல.
அது ஒரு கிளாரிட்டி கொடுங்க ஃபர்ஸ்ட்.
ஊர் உலகத்துக்கே தெரியும் அமித்ஷா வீட்டுக்கு தான் போகிறாரு அப்படின்னு தெரியும். அதுக்கு முகத்தை மூடிட்டு வெளியே வரணும். முகத்தை துடைக்கிற நேரத்தில் ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு முகத்தை மூடிட்டு வெளியே போனான்னு சொல்லி அவனும் ஒரு ரிப்போர்ட்டர் போட்டான்னு சொல்லி அதை கூட வெரிஃபிகேஷன் பண்ணாமல் கேவலமாக போடுறது. அதுக்கு தான் நயினார் ஒருத்தர் சொன்னார்ல, மரியாதை நயினார் பதில் கொடுத்தார்ல ஏர்போர்ட்டில், இந்த தொழில் பார்க்குறதுக்கு வேறு தொழில், அதான் பதில்.
டவுட்டா கேட்குறேன், அது இருக்கா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க. போகும்போது வழக்கம் போல பாதுகாப்பு வாகனமோட உள்ள போனாரு. போலீஸ், டெல்லி போலீஸ் பாதுகாப்போட உள்ள போனாங்க. அதுக்கப்புறம் கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா போன நிர்வாகிகள் மட்டும் டெல்லி போலீஸ் வாகனத்தோட வெளியில வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து தான் வந்துட்டாரு அப்படின்னு எல்லா ஊடகங்களும் செய்திகள்லாம் போட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் தனியான ஒரு பென்ட்லே கார்ல எடப்பாடி பழனிசாமி தனி வாகனத்துல வெளில வரும்போது அந்த முகத்தை மறைச்சாரு. ஏன்னா ஏற்கனவே வெளியில போயிட்டாருன்ற ஒரு இமேஜ் ரெடி ஆயிடுச்சு. திரும்ப வந்தா அப்போ அங்க போனது யாரு, தேவையில்லாத குழப்பங்கள் வரும்னு மூஞ்ச மறைச்சிட்டாருன்னு ஒரு செய்திகளை நம்ம தொடர்ச்சியா பார்க்குறோம். டெல்லியில இருந்து ரிப்போர்ட்டர்ஸா அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை எழுதுறாங்க. உண்மையிலேயே அப்படிதான் நடந்ததா?
பிரதர் எத்தனை வண்டி போச்சு பிரதர் மொத்தம்?
2 போலீஸ் பேட்ரோல், EPS வண்டி, அது இல்லாமல் ஒரு வண்டி போச்சுன்னு சொன்னாங்க டெல்லியிலேருந்து.
அப்போ இதை சொன்னால் டெல்லி ரிப்போர்ட்டர் கூப்பிட்டு தயவு செஞ்சு வேலையை விட்டு ஓடிடு, வேலைக்கே லாய்க்கலன்னு சொல்லி அனுப்பணும்.
என்ன நடந்தது சார் அங்கே ஆக்சுவலா?
இல்லை, மொத்தம் போனது 7 வண்டி பிரதர். 7 வண்டி தான் வெளியே வருது.
ஓகே. ஆனா EPS தனியா வந்தாரே சார், கடைசியா வந்தாரே சார்.
கேட்டால் முதல்லயே போயிட்டாங்க. இல்லை பிரதர், 7 வண்டி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு தனி வண்டி இருக்குது பிரதர். மொத்தம் போனது 7 வண்டி பிரதர். நான் சொல்கிற போலீஸ் எஸ்கார்டு தவிர்த்து, சிஆர்பிஎஃப் தவிர்த்து, பைலட்டு, டெல்லி போலீஸோட பைலட்டு, சிஆர்பிஎஃப் எஸ்கார்டு வந்து மொத்தம் போனது 7 வண்டி போச்சு. யாரெல்லாம் போனாங்க? எங்கள் கேபி மன்னன் போனார், எஸ்பி வேலுமணி அண்ணன் போனாங்க, கேபி முனுசாமி போனாங்க, சிவி சண்முகம் போனாங்க, இவர் தனபால் ஒன்று ராஜ்யசபா எம்பி, இன்பதுரை ஒரு எம்பி, திண்டுக்கல்,
சிவி சண்முகம் இருந்தாரு, இன்னொரு எம்பி சந்திரசேகர் ஒரு எம்பி இருந்தார்.
இத்தனை பேர் போயிருக்கிறோம். 7 வண்டி போச்சு மொத்தம். சும்மா எவனோ ஒருத்தன் எதை கதை எழுதணும், இதெல்லாம் ஒரு பொழப்பா பிரதர். ஒரு எதிர்கட்சி தலைவரை பற்றி நம்ம செய்தி சொல்லும்போது ஒரு சிறுமைப்படுத்துகிற மாதிரி பேசுங்க.
இல்ல நீங்க நல்லா நீங்க
சன் நியூஸ் மாதிரி இருக்கிற சேனல்கிட்டலாம் வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்?
இல்ல சார், இண்டிபெண்டா இருக்கிற ஜேர்னலிஸ்டே நிறைய பேர் ட்விட்டர்ல போட்டிருந்தாங்க, நம்ம பார்த்தோம்ல சார்.
இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட்டுக்கு வந்து கொடுக்க வேண்டிய பேமெண்ட் போனால் இப்படி தான் போகும்.
அவங்களுக்கு என்ன இருக்கு சார்? அவங்க டெல்லியில வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தமிழ்நாட்டுல என்ன இருக்கு?
டெல்லியில் கூட பிரதர், டெல்லியிலே ஏகப்பட்ட அடிபரடிகள் இருக்கானுங்க திமுகவோடது. லிஸ்ட்டு நான் வேணா கொடுக்கட்டுமா?
இப்ப நேத்துல இருந்து இதுதான் பேச பொருள்.
நான் யாரையும் பேர் எடுக்க வேண்டாம், நாகரிகத்தோட பேசாமல் இருக்கேன் பிரதர்.
எடப்பாடி பழனி.
டெல்லியில் இருக்கிற லிஸ்ட் நான் கொடுக்கட்டா? எவன் மந்த்லி பேமெண்ட் வாங்குறாங்க லிஸ்ட் நான் கொடுக்கட்டா?
இல்ல நேத்துல இருந்து இதுதான் பேசு பொருள்.
அதாவது
நீங்க கவனிச்சீங்க, சமூக வலைதளங்கள் முழுக்க இதுதான் பேசு பொருளா இருக்கு.
இதெல்லாம் ஒரு, அதாவது நம்ம நாகரிகம் கருதி ஒரு தனிநபர் விமர்சனத்துக்கு போகிறது நல்லது இல்லை. அந்த விமர்சனமும் தவறு.
சார் இந்த இடத்துல அதிமுக எதிர்த்தரப்புல இருக்கிற IT wing இந்த ஒரு பெரிய ப்ரொபகண்டாவா எடுத்து இன்னைக்கு சோசியல் மீடியா திறந்தாலே அந்த ரவுண்ட் பண்ணி காட்டுறது, வண்டி போறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கு. அதிமுகவினர்ல இருந்து போதிய கவுண்டர் நெரேட்டிவ் வைக்க மிஸ் பண்ணுது அதிமுக, இந்த இதை அடிக்கிற மாதிரி.
திமுக இருக்கிறவன் பீ சாப்பிட்டாங்க இருக்க நான் சாப்பிட முடியுமா பிரதர்? எங்களுக்குன்னு ஒரு தரம் இல்லையே.
எண்ட் ஆஃப் the day அஃபெக்ட் நீங்க தானே அஃபெக்ட் ஆகுறீங்க, அதிமுக தானே அஃபெக்ட் ஆகுது.
இல்லை இல்லை, எதுக்கு
எடப்பாடி பழனிசாமி முகத்தை மறைச்சிட்டு போயிட்டாருன்னா உடனே அது ஏஐ வீடியோ ஜென்ரேட் பண்ணி அதை ஃபன்னா மாத்தி.
நான் ஒன்று சொல்கிறேன் பிரதர், நீங்கள் வந்து மக்களை ரொம்ப கேவலமாக இட விடாதீங்க. மக்கள் வந்து நல்ல ஒரு பொலிட்டிக்கல் கோஷியன்ட்டு இருக்கிற தமிழ்நாட்டு மக்கள் வாக்காளர்கள் எல்லாம் ஒரு தனிநபர் விமர்சனம் வரையறை தாண்டிச்சுன்னா முகம் தான் சுளிப்பாங்களே ஒழிய யாருமே அதை ஆகா ஓஹோன்னு வரவேற்கிறது கிடையாது. தனிநபர் விமர்சனம் வைக்கிறவன் வந்து ஒரு இயலாமையோட வெளிப்பாடு, முதுகெலும்பு இல்லாமல் இருக்கிறவனுக்கு இயலாமையோட வெளிப்பாடு. எல்லாத்துக்கும் நாகரிகத்தோட வரையறை அப்படிங்கிறது நம்ம நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது, அவ்வளோதான். அது திமுக சத்தியமாக எதிர்பார்க்க முடியாது, எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக அவன் லெவலுக்கு இறங்கி அவனுக்கு வந்து பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு கேவலமான வேலை தான். இந்த கேவலமான வேலைக்கு பேசாமல் இருக்கலாம். எவனால தன்னோட உழைப்பை நம்பாதவன் தன்மானத்தை விட்டுட்டு என்ன வேணால் பண்ணலாம், காசுன்னா என்ன வேணால் பண்ணலாங்கிறவன் தான் பண்ணுற வேலை இதெல்லாம்.
இல்லை சார், போர்னு வந்துட்டா வெற்றி தானே சார் முக்கியம். போர்னு வந்துட்டா வெற்றி தானே சார் முக்கியம்.
போருங்கிறது கூட நேருக்கு நேர் போடுகிறது தான் தமிழர் மரபு பிரதர்.
முதுகில் என்றைக்குமே வந்து சண்டை போட மாட்டான் தமிழ். அந்த மாதிரி தான் நம்ம மரபே அதான். போறனா கூட நேருக்கு நேர் எதிரியை சந்திக்கணுங்கிறது தான் நம்மளோட மரபு.
இல்ல சார், அந்த இடத்துல அவர் நீங்க முகத்தை தொடச்சாருன்னு நீங்க இல்ல சார், நீங்க முகத்தை தொடச்சாருன்னு நீங்க சொல்றீங்க.
முதுகுக்கு பின்னாடி கேவலமாக பேசுறது, என்ன சாயம் பூசுறது, இதெல்லாம் வந்து கோழையோட வேலை. எவன் முதுகெலும்பு இல்லையோ, எவன் கையாலாகாதவனா இருக்கானோ அவன் பண்ணுற வேலை இதெல்லாம். ஒரு தனிநபர் விமர்சனம், முதுகுக்கு முன்னாடி பேசுறது எல்லாம் வந்து கோழையோட வேலை. வீரன்னா தமிழர் பண்பாடு, தமிழர் மரபு நேருக்கு நேர் சந்திக்கணும். அதான் வீரனுக்கு அழகு. அவ்வளோதான்.
நீங்க அந்த இடத்துல முகத்தை மறைச்சாரு, ஐ மீன் அந்த முகத்தை தொடச்சாரு, அதை எடுத்து போட்டு நீங்க இது பண்றீங்க அப்படின்ற மாதிரி இப்படியெல்லாம் புரிந்து கொள்ளப்படும், இப்படியெல்லாம் அது எடுத்துக்கொள்ளப்படும், இப்படியெல்லாம் அது நியூஸா மாறும் அப்படிங்கிறத. ஏன்னா நம்ம கடந்த காலங்களில் பார்க்குறோம், கருணாநிதி ஆகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், இந்த மாதிரியான எதுலையுமே அவங்க இது பண்ண மாட்டாங்க. ரொம்ப கான்சியஸா இருப்பாங்க. கேமரா இருக்கும், எங்க போனாலும் நம்ம இது பண்ணுவோம். ஆனா அந்த இடத்துல ஏதோ EPS ஏதோ மிஸ் பண்ற மாதிரியான ஒரு இமேஜ் ஒன்று ரெடி ஆகுதா, ரெடி பண்றாங்களா, இல்ல உண்மையிலேயே அவர் யதார்த்தமா பண்றது பேசு பொருளா மாறுதா?
கை குட்டைன்னு எதுக்கு வச்சுருக்காங்க பிரதர்? அது பயன்படுத்துறதுக்கு தானே வச்சுருக்காங்க. இப்போ என்ன சொல்றீங்க, ஊடகத்தில் வெளியினா கை குட்டை கூட பயன்படுத்தக்கூடாதுங்கிறீங்களா? உண்மையிலே கொஞ்சம் கொஞ்சமாக ஊடகத்துக்கு மேலே இருக்கிற மதிப்பு மரியாதை அப்படியே கம்மியாயிட்டே போகுது. சுத்தமாக அடிமட்டம் வரைக்கும் போயிடுச்சு.
ஏன்னா நேற்று நைட்டு முழுக்க ட்விட்டர்ல இதுதான் பேசு பொருளாவே இருக்கு. அப்ப நீங்க அதுக்கு ஒரு கவுண்டர் நேரேட்டிவ் வச்சுதானே ஆகணும் அதிமுக தரப்புல இருந்து.
பேச்சு பொருளாக பேச்சு தேவையில்லை பிரதர். நீங்கள் பேச்சு பொருளாக மாற்றணும்னு முயற்சி பண்ண வேலை அதெல்லாம்.
இன்னைக்கு காலையில இருந்து எல்லா சேனல்கள்லயும் தலைப்பு செய்தி அதான் சார்.
நேர களத்தில் பிரதர், களத்தில் சந்திக்க முதுகெலும்பு இல்லாதவனுங்களை இப்படி தான் பண்ணுவானு. காலையில் தலைப்பு செய்தியே அதான்னா 200 கோடி ரூபா பட்ஜெட்டு, டிஐபிஆர் பட்ஜெட்டு வாங்கியானுங்கிற கட்டாயம் யாருக்கு இருக்கோ தலைப்பு செய்தியாக தான் போகும்.
இல்லை சார், நீங்க அப்போ கரெக்ட்.
இதை தவிர்த்து இந்தியாவிலே வந்து துணை
அப்போ உங்க தரப்புல இருந்து அதை நீங்க அது உங்க தரப்புல இருந்து நீங்க இது பண்ணணும்ல சார்.
முதல்வருக்கு அதிகப்படியாக பட்ஜெட் செலவு பண்ணுற மாநிலம் தமிழ்நாடு.
கரெக்டா சார், உங்க தரப்புல இருந்து நீங்க
உதயநிதி அப்படின்னா தியாகம் பண்ணார் அவர் அப்படின்னா அப்படின்னு பெரிய தலைவர் இந்த 20 கோடி ரூபா பட்ஜெட் 8 மாதத்தில் சோசியல் மீடியாவில் மட்டும் உதயநிதிக்கு. இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலத்தோட தமிழ்நாடு மட்டும் தான் துணை முதல்வருக்கு இவ்வளோ விளம்பரத்துக்கு செலவு பண்ணுது. சாதனைன்னு சொல்லிக்கிறது இந்த மாதிரி ஏதாவது விளம்பரம் கூட தான் பண்ணி தான் ஆகணும். அப்போ எதிரில் இருக்கிறவங்களை பார்த்து இந்த மாதிரி மலிவு விமர்சனம் வச்சு தான் ஆகணும்.
இல்லை, உங்க சைடில் நீங்க சொல்ற மாதிரி பேசு பொருளா மாறுது, தலைப்பு செய்தியா இருக்கு, எல்லாமே நடக்குது, ஊடகங்கள் இது பண்றாங்கன்னா அதிமுக அதுக்கு என்ன கவுண்டர் நெரேட்டிவ் வைக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதிமுக அதுக்கு என்ன ரியாக்ட் பண்றாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
பிரதர், நான் ரோட்டில் நடந்து போகும்போது எதை
இதை எப்படி அது அதிமுக வீழ்த்துது? அவங்க எதிர் தரப்புல அப்படிதான் நெரேட்டிவ் வைப்பாங்கன்னா அது அதிமுக அதுக்கு தயாரா இருக்கணும்ல. அந்த இடத்துல அதிமுக எதை மிஸ் பண்ணுதா?
இல்லை பிரதர், உங்களோட பார்வை வேறு பிரதர். நாங்கள் நாகரிக வரையறை தாண்ட முடியாமல் இருப்போம், நாகரிக வரையோட தான் இருப்போம். அப்படி தான் எங்களோட வளர்ப்பு, அம்மாவோட வளர்ப்பு அப்படி தான், எடப்பாடியோட வளர்ப்பும் அப்படி தான். அவன் கேவலமாக பண்ணுறான், கேவலமாக இருக்காங்கிறக்கா நானும் அந்த மாதிரி கேவலமாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஓகே, உண்மையை முகத்தை மறைக்கல, அவர் முகத்தை தொடச்சு தான் போனாரு, அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
நீங்களே அவரை பார்த்து கேட்டுங்க பிரதர்.
இதுக்கு மேலே என்ன பதில் சொல்லுங்க? நீங்களே அவரை பார்த்து கேட்டுக்க.
நன்றி சார். நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.